ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா இந்த கலர் லைட் இருக்கும் இல்லையா, நம்ம கண்ணாடி டம்ளரில், அதுக்கப்புறமா பிளாஸ்டிக்கு டம்ளருங்களாம் இருக்குல்லையா, கிளாஸ்லாம், அதில் நம்ம தண்ணி ஊற்றி எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் அது மேலே ஊற்றி வச்சோம்னா அது நல்லாயிருக்கும். லைட்டு கலர் கலராக நல்லா அழகாக எரியும். இப்போ தீபம் வருது இல்லையா, நிறைய பேர் நம்ம வீடு அழகாக விளக்கு வைப்போம், அதில் இந்த மாதிரி அழகாக வைக்கலாம், கலர் கலராக வைக்கலான்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த விளக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதாவது பஞ்சுத்திரி நம்மளே ரெடி பண்ணி எப்படி வைக்கிறதுன்னு. அது நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் வாங்க. இப்போ இது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு சின்ன மூடி எடுத்துக்கோங்க, வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால். அப்புறம் ஒரு பிளாஸ்டிக் டம்ளர் பச்சை கலர் எடுத்திருக்கேன். அப்புறம் தண்ணி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம தண்ணியை வந்து இந்த டம்ளரில் முதல்ல இந்த மூடியை நம்ம ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கணும். ஹோல்ஸ் போட்டுட்டு வந்து அந்த திரியை அந்த ஹோல்ஸ் உள்ள இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணி அந்த டம்ளரில் ஊற்றிட்டு எண்ணெய் அது மேலே விட்டு அப்புறம் வச்சு பார்க்கலாம் எப்படி எரியுதுன்னு. அது எரியலனா இன்னொரு இது எப்படி கலர், அந்த கலர் கலராக வர்றதுக்கு எண்ணெய் ரொம்ப நேரம் எப்படி எரியும்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்ட அந்த வீடியோ வந்து எப்படின்னா, பஞ்சு லாஸ்ட்டாக எண்ணெய் காலியான உடனே பஞ்சு நிறையா எரியுது, அதுலேயுமே எண்ணெய் லீக் ஆகுது தான். அது நான் வீடியோ போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த எரிஞ்சது இல்லையா விளக்கு, எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் தான் பார்த்தேன். சரி, அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடணும்னு நினச்சி இந்த வீடியோலேயே சொல்லிட்டேன் நான். அதுலேயுமே எண்ணெய் லீக் ஆகுதா, அதாவது விளக்கு என்ன ஆகுதுன்னா அப்படியே கருப்பாகிடுது. திரி ஃபுல்லாக எரியுது இல்லையா பஞ்சு, நம்ம லாஸ்ட்டாக நிற்கிற பஞ்சு, அதனால் நல்லா கருப்பாகிடுது. நம்ம அந்தமாரி நான் உங்களை வச்சு பாருங்கன்னு சொன்னேன். அது எரியிற வரைக்கும் நல்லா தான் இருக்குது. அதை நம்ம பார்த்து அணைச்சிடணும், இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடுது. அதுலேயுமே எண்ணெய் நிறைய வேஸ்ட் ஆகுது. அதனால தான் இந்த வீடியோவில் சொல்லிட்டேன் நான். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இது எதுக்குன்னா எண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவும் போடுறோம். அதாவது தண்ணி நிறைய தண்ணி ஊற்றிட்டு நம்ம அதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு வச்சோம்னா பார்க்கவும் அழகாக இருக்கும், எண்ணெயும் நிறைய வேஸ்ட் ஆகாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவும் போடுறோம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ எப்படி வருதுன்னு பார்க்கலாம். டம்ளரில் பாருங்கள், இந்த மாதிரி தான் ஹோல்ஸ் போட்டு திரி அந்த மாதிரி நம்ம இப்போ இன்சர்ட் பண்ணிக்கலாம். திரி அது உள்ள தண்ணி ஊற்றிக்கோங்க இந்த டம்ளரில். அரை டம்ளர் ஊற்றினாலும் போதும் தான், அப்போ தான் நல்லா அந்த கலர் நல்லா தெரியும். இது பாருங்கள், பச்சை கலர் டம்ளர் தான், அது எரியும் போது மஞ்சளாக தெரியும். இப்போ எண்ணெய் ஒரு டீஸ்பூன் மேலே ஊற்றிக்கலாம். நம்ம இதில் எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் அது தண்ணியில் கரைஞ்சி தான் போயிடும் எனக்கு தெரிஞ்சு. சரி பார்க்கலாம் எப்படி எரியுதுன்னு. இந்த திரி போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மூடியை வந்து அதில் வச்சிடலாம்.
தெரிஞ்சு இது அணைஞ்சு தான் போகும்னு நினைக்கிறோம். கொஞ்சமாக எண்ணெய் அந்த திரி மேலே விட்டுக்கலாம், அப்போ தான் அது எரியும். எப்படியும் அந்த திரி உள்ளே விட்டுருக்கோம் இல்லையா தண்ணிக்குள்ளே, அந்த திரி வந்து தண்ணி அப்சர்வ் பண்ண தான் செய்யும். அப்போ என்ன ஆகும், தண்ணி மேலே எரிய இடத்துக்கு வரும். அப்போ அந்த விளக்கு வந்து அணைஞ்சிரும் இல்லையா. எண்ணெய் வந்து அவ்வளோ எண்ணெய் மேலே அப்படியே நிற்க போகிறதில்ல. அதுக்கு நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றினாலும் நிற்காது. அடியிலேருந்து தண்ணி வந்து மேலே எண்ணெயோடு சேரும்போது அது அணைஞ்சு தான் போகும். எதுக்கும் நம்ம ப இது பண்ணியே பார்த்துடலாம். அந்த எக்ஸ்பெரிமெண்ட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. எரியுதா? இது பற்ற வச்ச உடனே எரியுது. ஏன்னா அந்த எண்ணெய் நம்ம லைட்டாக மேலே விட்டுருக்கோம் திரி மேலே, அதனால் எரியுது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு மாதிரி பாரு எப்படி வந்து பாருங்கள், அப்படியே அணைஞ்சிடுச்சு. அந்த தண்ணியும் எண்ணெயும் மிக்ஸ் ஆனால் நம்ம ஹீட் பண்ணுவோம்ல அடுப்பில், ஏதாவது ஒரு வாணல் வச்சிட்டோ கொஞ்சம் த தண்ணி மிக்ஸ் ஆகிருந்தால் கூட அந்த எண்ணெயில் படபடன்னு வெடிக்கல, அந்த மாதிரி சவுண்டு வருது. அவ்வளோதான், அது அணைஞ்சிடுது. ஆனால் நம்ம இப்படி பண்ணாமல் இப்போ திரியெல்லாம் எடுத்துருங்க, அது ஈரமாயிடுச்சு. நான் இந்த திரியை எடுத்துகிட்டு வேறு திரி போட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நான். இது எப்போயுமே நம்ம அந்த தண்ணியோட எண்ணெய் மிக்ஸ் ஆகி எரியாது. எனக்கு தெரிஞ்சது இது. உங்களுக்கு ஏதாவது இல்லை எரியுது, இன்னும் நீங்கள் பண்ணுறது தப்பு, வேறு மாதிரி பண்ணணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்படி தான் பண்ணியிருக்கேன். சரி, எண்ணெய் தண்ணி அடியில் நிற்கிது, மேலே எண்ணெய் அப்படியே நிற்கும் இல்லையா, அதனால் எரியும்னு நினச்சேன் நான். இது எரியல. நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா அந்த மூடியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எரிய வச்சு பார்க்கலாம். பாருங்கள், வேறு திரி போட்டிருக்கேன். இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிட்டேன். அந்த மூடி ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். இப்போ அந்த வச்சிடலாம். அதில் மூடியில் ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப் இது ஆனால் நான் எரிய வச்சு பார்த்தா ரொம்ப நேரம் எரிஞ்சுதுங்க. நல்லா தான் எரிஞ்சுது, எதுவும் ஆகலை. மூடியில் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் தான் நல்லா எரியுது. நாம் அப்படியே தண்ணியில் எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டு ஒரு மூடி வச்சு திரி போட்டு ஏற்றுனோம்னால எரியாது. அந்த மூடியில் எவ்வளோ எண்ணெய் இருக்குதோ அது வரைக்கும் மட்டும்தாங்க எரியுது. அது கூட ஃபுல்லாலாம் எரியலை. இப்போ லைட்டை ஆஃப் பண்ணிட்டா கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது கலராக. இதே நம்ம நிறையா கலர் டம்ளர் எடுத்துக்கிட்டோம்னா பாருங்கள், ரெட் கலரு, அதுக்கப்புறமா ஆரஞ்சு, அந்த மாதிரி நல்லா கலர் கலராக எடுத்துக்கோங்க. நல்லா டார்க் கலராக டம்ளருங்களை நம்ம அந்த மாதிரி விளக்கு வச்சோம்னா பார்க்க நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள், நல்லா க இது க்ரீன் கலர் தான். இப்போ பாருங்கள், லைட்டு அந்த விளக்கு எரிஞ்ச உடனே ஒரு மாதிரி எல்லோ கலர் ஆகிடுச்சா, தண்ணி எல்லாமே பார்க்க அழகாக இருக்கா. இது மாதிரி ஒரு அங்கங்கே ஒரு நாலு வீட்டை வீட்டுக்குள்ளே அந்த மூலையில் மூலையில் வச்சு விட்டோம்னா பார்க்க லைட் மாதிரி அழகாக இருக்கும். அதாவது விளக்கு வைக்கிறோம் இல்லையா கார்த்திகை தீபத்துக்கு, நம்ம ஒரு வீடு டெக்கரேஷன் பண்ண மாதிரி நல்லாயிருக்கும்.
ஒரு நல்ல ரிச் லுக்கு கொடுக்கும் சொல்லுவாங்கள்ல, அதுக்காக இது. ஆனால் தண்ணியில் எண்ணெயை ஊற்றி வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. அப்படி எரியும்னா நீங்கள் அது எப்படின்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இதை வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வைங்க. மூடியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது, அது நல்லா அழகாக எரியும். கலர் டம்ளர் இருந்தால் வைங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நம்ம எப்போயும் வைக்கிற போல் நார்மலாக வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.